இதில் இருக்கிற இந்த அருள் ரெஸ்டாரண்ட்ஸ், இந்த அருள் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து எங்கே இருக்குண்டா, இது வந்து சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து இந்த அருள் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து காணப்படுது. இந்த பாருங்க, எல்லாம் நிறைய பேர் வந்து பிரியாணி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கணும், பேர் வந்து நிற்கணும்.
ஐயன் டேய் டேய் வந்துட்டீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ பேர் வந்து நிற்கணும்னு உங்களுக்கு தெரியும் பார்த்தா. ஓ ஓ வெள்ளனா வந்தாச்சு, வெள்ளனா வந்தாச்சு. ஓ கொடுத்தாச்சு. ம் தெரியும் தெரியல.